Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ வந்து நம்ம 2025 குரூப் 4க்கு வந்து நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மே 6லேருந்து நம்ம வந்து டே 1 போட்டு நம்ம எல்லாம் ரிவிஷன் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்னிலேருந்து எல்லாம் கரெக்டாக அந்த ஒரு 3 நாள் நம்ம தெளிவாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இருக்குல்ல, தமிழ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சுரேஷ் புக்கில் நாம் வந்து இப்போ நான் தமிழ் வந்து இங்கே பார்த்துக்கோங்களேன், கண்ணதாசன் வந்து இல்லை கனிம இதெல்லாம் இவங்களாம் வந்து தெளிவாக படித்து வச்சுருக்கேன்னா, இப்போ இவங்கெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம இந்த ஸ்கூல் புக் சோர்ஸ்லையும் படிக்கிறோம். ஓகேவா? இப்போ 6th book cover ஆகணும்னா நம்ம 6th புக்கில் நம்ம வந்து படிச்சுட்ருக்கோம். அப்போ அதே படித்து முடிச்சு விட்டு உடனே வந்து சுரேஷ் புக்கில் நம்ம எடுத்து படிக்கிறோம் இல்லையா? இங்கே சுரேஷ் புக்கில் வந்து அவங்க எங்கே கவர் ஆகுங்கிறது டீட்டெயிலாக சூப்பராக தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை நாம் எடுத்து படிச்சுட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சிங்கன்னா, இப்போ கண்ணதாசன் வராருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் கண்ணதாசன் சொன்னால் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கண்ணதாசன் படிச்சிருக்கேன்னா, அந்த கண்ணதாசனை பார்த்துட்டிங்கன்னா அவரை பற்றி எல்லாமே தெளிவாக வந்து இந்த சுரேஷ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஏதோ 1-2 மிஸ்டேக்ஸ் வந்தாலும் ஒவ்வொரு இதை தெளிவாக அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம இத்தனை படிக்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து பாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா? பாலிட்டிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம டேஃப் புக் இருக்குல்ல, டேஃபுக்கு வந்து இந்த பாலிட்டி புக்கு நம்ம வாங்கியாச்சு. இது எதுக்காக வாங்கினது அப்படின்னா, இது வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் போதும், அதிகமாக அவுட் சோர்ஸ் போக வேணாங்கிறதுக்காக தான் வாங்கினது. அப்போ நம்ம பாலிட்டி வந்து இந்திய அரசு இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாலிட்டி ஆரம்பிச்சிடலாம், பாலிட்டி ஆரம்பிச்சாச்சு. சரி, நம்ம இத்தனை பண்ணுறோம். சரி, நமக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நான் நிறைய பேர் நினைப்போம். நானும் அப்படி தான் நினைக்கிறேன். அதுக்காக நான் வேறு வழி எது வந்து நம்ம ஃப்ரீ சோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஒரு கேள்வியாக இருக்குது. அதுக்கு என்ன ஃப்ரீ சோர்ஸ் அப்படின்னா, சாய்ஸ் அகாடமி வந்து ரீசெண்டாக வந்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 60 நாள் வந்து டெஸ்ட் பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணுறவங்க சாய்ஸ் அகாடமி அவங்களோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. அதில் குரூப் லிங்க் இருக்கும். அந்த குரூப் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து 60 நாள் கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதை நீங்கள் அதை யூஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு அகாடமி டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தாலும் சரி, ஏன்னா நீங்கள் சாய்ஸ் அகாடமியில் வந்து ரெகுலராக டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போகிறாங்க ஃப்ரீயாக, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.